இப்பரந்த உலகத்தில் உயர்ந்த உள்ளம் படைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சித்தன் பழனியின் அன்பு கலந்த ஆன்மீக வணக்கங்கள். நம்முடைய சித்தன் டிவியில் தற்பொழுது தெருக்கூத்து நிகழ்ச்சிக்கு நிறைய போய்கிட்டு இருக்குங்க. அந்த வரிசையில எங்களுடைய அருள்மிகு ஸ்ரீ சித்தன் நாடக சபா என்னும் எங்கள் குழுவினரோடு நானும் சேர்ந்து நடித்த தெருக்கூத்து தேவர்கள் திண்டாட்டம், நாரதர் கொண்டாட்டம், மாயா சூரசம்ஹாரம் என்னும் தெருக்கூத்தை நாங்கள் நடித்து உள்ளோம். அந்த தெருக்கூத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றோம். வாங்க நேயர்களே, நிகழ்ச்சிக்கு போகலாம். எங்களுடைய நிகழ்ச்சியும் வீடியோவும் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் இந்த சித்தன் பழனிவேல் போடும் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து கிடைக்கும். நீங்கள் உடனே காண முடியும். வாங்க நேயர்களே, நிகழ்ச்சிக்கு போகலாம்.
கேட்டை திறந்துட்டு உள்ள வரானா துணிஞ்சு வரான். இருந்தாலும் அவனுக்கு ஒரு ஆசையை காட்டுற மாதிரி காட்டி அப்புறம் நம்ம வேலை இருப்போம்.
ஆ ஆ
அல்லது நாரதா, அட நான் முகம் மைந்தனே இங்கு வாரா, நான் முகம் மைந்தனே நீ வாரா, எங்க நலமுட வாழ்ந்திருப்பாய் பாரு, நலமுட வாழ்ந்திருப்பாய்.
தாத்தா,
இந்த கைலாயகிரி தேடி கடுமையாக வந்ததினால், இந்த கைலாயகிரி தேடி கடுமையாக வந்ததினால் இந்த இடம் ஆகாது வேறு இடம் போய் எப்பா டேய், அதாவது இந்த இடத்துல நாங்களே அன்னன்னை சாப்பாட்டுக்கு வழி இல்லாத லோல் போடுறோம்.
தாத்தா இருக்கிறீங்க.
நீ வேற எங்கேயாவது போகாத, ஏன்டா இங்க தேடி வந்திருக்கிற? இது அதாவது நீ ஏதாவது சோழி கும்பிடி சும்மா ஆடாது.
ஏமா
நாரதா,
எப்பா நாரதா, நாரதா,
எங்க பாட்டி எங்க பாட்டி சுட்ட போன மேட்ரு சுடுகாடு
ஆ
அப்ப குண்டூடி நாரதரே கொண்டு வந்த முட்டை என்ன?
கொண்டு வந்த முட்டை என்ன?
அப்ப குண்டூடி நாரதரே கொண்டு வந்த முட்டை என்ன? கொட்டடா கலகம் என்னடா? ஏய் எப்பா, எதற்காக வந்த?
பாட்டி, ஓ பாட்டி ஒண்ணுமில்ல பாட்டி, நேற்றைய தினத்தை எப்படி ஆகி போச்சு.
என்ன விஷயம்? உன்னை கண்ட மாத்திரத்தில் எங்களுக்கு ஒரே பயமா இருக்கு.
ஆமா, ஏனென்றா நேற்றைய தினத்துல நடந்ததெல்லாம் மறந்துடுங்க.
ஆ ஆ
இன்றைய தினத்துல உங்களுடைய பாத சேர்வை கண்டு போகலான்னு வந்தனே, வேற எந்த பலனும் இல்லை.
வந்தியா வந்தியா பாத்தியா போயிட்டே.
ஏ பாட்டை அந்த வேட்டு வேட்டான். ஏ பாட்டி
நீ போடா போடாங்கிற.
என்ன பேரா போடா தெரியும்.
பாரு, எனக்கு கோபம் வராது.
ஆ ஆ வந்துச்சு.
நீங்கெல்லாம் தேவர்கள்லாம் ஒரு பூட்டு, நான் ஒரு தெருக்கோல்.
ஆ
லே அங்க போடா, இங்க வந்து பேசாதடா, போடா, எங்களுக்கு தேவையில்ல.
பூட்டை கோட்டையை உடப்பேன், உடைச்ச பூட்டு வைப்பேன். நான் நாரத என்ன நடக்கும் தெரியுமா? எனக்கு கோபம் வராது, வந்தா தீராது.
அட ஓ கோவம் வந்து என்னடா பண்ண போகுது?
ஆனா உன் கோவம் எங்களை ஒண்ணும் பண்ணாதடா, போடா.
போடா போடாங்கிற, அட போடாங்கிற, அப்புறம் இங்க வந்து பேசுற.
என்ன இரு, உங்களுக்கு வேட்டு வைக்கிறேன்.
வைக்கிறேன் வைக்கிறேன்.
வேட்டா அங்க கொண்டு எங்க வைடா,
நேற்றுக்கு வெட்ட வச்செல்லாம் இல்லை, இன்னைக்கு அதிகமாக வேட்டு வைக்கிறேன் உங்களுக்கு.
என்ன வேட்டு வெப்பன்னு பேசுறான்.
வானம் வைக்கிறியா பொதவான வைக்கிறியாடா, அங்க கொண்டு வச்சுட்டு போடா.
வரேன் வரேன். டேய் சிச்சா இங்க வாடா.
ஏ சிஷ்யா,
சும்மா ஓட போட்டேன்.
அடா என்னை பிடிச்சி தள்ளிவிட்டாங்க, அதான்
சிச்சா, எங்கள் தாத்தா பெரிய தாத்தாடா,
ஆமா
தள்ளுறாரு.
வெள்ளியங்கிரி புடவையா அமர்ந்திருக்கார்.
ஆமா, பாட்டி நல்ல பாட்டி தான்.
எங்கள் பாட்டி நல்ல பாட்டி, மாயமான பாட்டிடா.
அதுக்கு என்ன பண்றது?
கட்டி கட்டியா பால் கொடுப்பா, கொடுப்பேன், பால்
கட்டி கட்டியாவா?
கட்டி கட்டி
தயிர் கொடுப்பா, பால் கொடுப்பா, சாப்பிடுவேன்.
ஆ அப்படி சொல்றா. சரி, ஆமா, அதனால ஒன் இனிமேல் நீ வீட்டுக்கு வராத.
பார்த்தாலும் ஒரு மரியாதை கொடுப்பேன். எங்கள் பாட்டியும் அடிச்சு கடை துரத்தி விட்டுது.
சரி, இவங்களும் கொடு.
தாத்தா என்ன விட, ஹாய் இதை
ஆ
இந்த மாதிரி பையன்களை
விடுதா சும்மா சிச்சியா.
ஆ ஆ ஆமா,
தாய் இந்த கலகத்தை இன்னைக்கு இவங்கெல்லாம் நேற்றுக்கு ஆனதெல்லாம் இருக்கும், இவங்களை குழந்தை ஆக்கி போட்டேன் நேற்றுக்கு.
அது இருக்குதா?
இன்னைக்கு நாரதா டேய் என்னை காப்பாத்துன்னு சொல்லி என் காலில் வீழலைன்னா
ஆமா. ஆ இது அவங்கள்ட்ட போகணும்டா. ஏ உங்க அப்பா அம்மா கிட்ட அவங்கள்ட்ட போகடா. அவங்களாம் ஆண்டிக்கிட்டேன்
இருடா, இங்கே அண்டி விட்டு அங்கே அண்டி விட்டேன்.
இங்க இங்க
சரி ஏ இருடா, இன்னும் ஒரு நிபந்தனை.
அல்ல ஆண்டி வந்து அள்ளி கிடையாது. ஆமா.
இந்த தாத்தா தானே பாட்டி வெட்டினாங்க கைகொந்தம்.
ஆ சரி. ஆமா.
இந்த தாத்தா பகவான் நல்லவரா,
ஏய் மாமா
என்ன தாத்தா?
பகவான் நல்ல அந்த தாத்தா கிட்ட போனோம்னா ஆமா லட்சுமி லட்சுமி தாட்டி அவர் நினைக்காத நேரமே இல்லை.
அப் நீ தானே நாராயணா நாராயணா நாராயண. ஆமா, அவரை நினைச்சுக்கிட்டே.
நமோ நாராயண நினைக்காத நேரமே.
ஆமா, கலகாரம் பார்ப்போம்.
ஏன்னா அங்கேயும் போய் பார்ப்போம், இங்க விரட்டுறாங்க, அங்கே என்ன நடக்குது பார்ப்போம்.
அவங்க என்ன சொல்ற, அவங்க என்ன சொல்ற ஆ பார்க்கலாம்.
சரி கலகம் கலகம்
ஆ வைகுந்தா.
ஆ
கலகம் வேகமாக வராரே.
அதிவேகமாய் ஓடி வாரா
ஆ இப்ப
ஓட்டம் ஓடியே
பாடு, காதல் பாட்டு, காதல் பாட்டு பாடுங்க.
மோகம் மிஞ்சுதோ இவள் முகத்தின் அழகை கண்டு, மோகம் மிஞ்சுதோ இவள் முகத்தின் அழகை கண்டு. முன்னோ
நான் போய் முதல்ல பார்த்து வரேன்.
அது ஒண்ணு கொஞ்சம் குறை சொல்ல மாட்டாங்க.
ஆத்த பேரன் தானே நான்
ஆமா ஆமா,
ஆமா, நான் போய் பார்த்து உங்க பேரன் வந்திருக்காரு நான் சொல்லிட்டு பார்த்து வரேன்.
இருக்காங்களே பார்த்துட்டு.
நான்
எண்பது தொண்ணூறு வயசுக்கு வந்து ஆட்டாரு ஒன்னு யாரு குறை சொல்ல முடியும்?
அப்படி சீக்கிரம்
பகவானே
மந்திரியார
வணக்கம் வணக்கங்க.
வயசு எண்பதியா?
தங்கள் பேரனாகிய நாரதர் தங்களை பார்க்கணுமா?
எண்பது.
பார்க்கணுமா?
ஆ வந்திருக்காருங்க.
இங்க எதுக்கு வந்திருக்காரு?
இங்க
அது உங்களை
இங்க
எது வந்தான்னு கேளு,
பார்க்கறதுக்கு
வரக்கூடாதுங்க.
இங்க எதுக்கு வந்தான்னு கேளு,
இங்க எதுக்கு வந்தான்?
இங்க எதுக்கு வந்தார் அந்த ஆளு?
ஐயோ உங்களை பார்க்கணும் தான்.
அந்த ஆளுன்னு சொல்லக்கூடாது, வா வாடா போடா
ஏன்னா ஆசை பேரன்ல.
வேறனா
அவன் ஏங்க வந்தாங்க?
அப்படி சொல்லு.
ஓ எங்க நீங்க என்னப்பா என்ன பாட்டி
அவன் வந்தாலே கலவங்க வரக்கூடாதுன்னு சொல்லு.
ஆ, நல்ல வரவேற்பு கொடுக்குறாங்க. ஏன்டா நீ வேற முடவாதம் பண்ணிட்டு இருக்க?
அந்த சாண வைக்கிறதுக்கு உன் வீட்டுக்கு வந்தானே வச்சுக்க மந்திராரா
வரவேற்பு அதெல்லாம் வரவேற்பு எங்க இருக்கிறேன்? தூரத்தான் இருக்கிறோம்.
பாத்தியா?
சரி, இந்த என்னது?
எப்ப எதுக்கு வந்தாவன்?
ஆ கண்ணபுரம்.
இங்க யார் வர சொன்னா? ஆ, இந்த நாயை.
ஆ நாய
மாதவா மாதவா
ஆமா, நாய்.
தெருவை நாய். நான் அப்படி சொன்னாங்க.
ஆமா,
ஹாய் பட, எங்கள் தாத்தா அப்படின்னு சொல்ல முடியாதா?
நான் போய் சொல்றேங்க இல்லையா?
ஹாய் எங்கள் எங்கள் பாட்டி இருக்காங்களே லட்சுமி, நான் தொடர்ந்து குந்து அனுப்பிச்சு விட்டு
ஆமா ஆமா, போ, நல்லா போ. ஆ
கத்தி கத்திக்கிட்டு
மாதவா மாதவா, அவ என் வீட்டுக்கு ஒரு அடி எடுத்து வச்சானே வச்சுக்க,
ஆமா ஆமா, நல்லா பாத்துக்க.
வைக்கிறேன்.
சாண்ட வார்த்தை பொட்டார அடிச்சு சொல்ல அவன் வைக்கிறவங்க வந்தானாங்க.
காதுல கேக்குதா?
ஆறு ஒன்று தானே வையுது.
ஆமா, சரி, நீ போய் நேரா பாத்துக்க.
ஓ நேரம் பார்க்கணும்.
உப்பு கைக்குமா? நேரா பாத்துக்க போ.
என்னது
நேரா போய் பாரு. நீ
திருப்பு பகவானே
பாட்டு கூட மறந்துச்சு.
நாராயண நமோ நாராயண நாராயண நமோ நாராயண
நாராயணா நமோ நாராயணா
நாராயண மந்திரம் பாராயண மதி
நாராயணா
ராம் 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 ராம்.
நாராயணா நாராயணா நாராயண.
பகவானே,
நேரா
ஆசை பேரன்.
பேர் ஆசை பேர் நாரது
ம், ஆமா.
நாரதனா வணக்கம்
வணக்கம் வச்சிருக்கேன்.
ஆசை பேரன ஆசை பேரன் நாரதன்.
செஞ்சிருக்க. வந்தடி பணிந்திருந்த நாரதன், வந்தடி பணிந்திருந்த நாரதன், இந்த வையகத்தில் வாழ்ந்திருப்பாய் நாரதன், வாழ்குவாய்.
நீங்க சொன்னது பாக்கியம் பாலாமிரதம் உண்ட மாதிரி இருக்கு.
ஆ அப்படி இருக்கு.
இருந்தாலும் கிட்ட எங்க பாட்டி என்னன்னு பாப்போம்.
ஆ பாட்டி பாரு, பாட்டி பாரு.
ஆ, பாட்டி பாரு, பாட்டி பாடுறா.
பாட்டி
பேரா
என்ன குண்டானி சத்தை போட்டுக்கிட்டு போறேன் எங்க பாட்டி கருங்கல் மாதிரி. பாட்டி
ஏண்டா பேரா?
பாட்டியார தாராளம் பாட்டி வார தாராளம்
பாட்டியாலே
பாட்டி ஓரேழு பாதம் பாலான நாரதம். பாட்டி ஓரேழு பாதம் பாலான நாரதம். பாட்டினேன் காட்டினேன்.
தொடரை பேசுறா. இங்க இதுல கை விடுறா வந்துக்க.
ஆசை பேரன், ஆசை பேரன்.
அது தரம் பாட்டி எம்பாம்பால் குடி நாட்டு நாட்டு மாட்டு பால் குடிச்சு குடிச்சு
வெங்கட்ல பண்ண ஆசை பேரா.
கடிச்சு தோரத்து கண்டிப்பா.
ஆ
பாட்டி நல்லா தான் இருக்கிறேன். உங்களுக்கு வணக்கம் சொல்லிவிட்டேன். என்ன பண்ண வேண்டாம் மறந்து விடுங்க, மறந்து விட வச்சுக்க விடுங்க.
அதெல்லாம் ஆ
ஏ பாத பாடிந்த பெல்லா நாராதானே மகா நாராதானே
பாதம் பணிந்த நாரதனே,
நாரதானே
எப்ப நாராயணனே
வாழ்குவாய். பேரா, என் பாயத்தை பணிந்து பணினால்
பாட்டி
ஆ ஆ
என்று என்றைக்கும் சுகமா வாழ்ந்திருப்பாய்.
ரொம்ப அதே போதும் பாட்டி.
வந்தியா? அது போதும்.
அது ஒரு காலை ஒரு காலை தூக்கிட்டா போதும்.
வந்தியா? வந்தியா? சொல்லுங்க வாடா. ஏய்,
நான் அப்படியே
வந்தி இல்ல, பாயத்தை பணிந்து இல்ல, வரம் கொடுத்தல, மரியாதை போயிட்டாரு. இங்க என்ன உனக்கு போடா.
வர்றா தொண்ணூறு வயசுக்கு ஒரு காலை தூக்குறதாண்டா என்னத்திர சொல்லு.
இல்ல ஒரு காலை காட்டுனா அப்படியே போய் பாட்டு அதில் நோந்திக்கும் பாட்டு பாடிக்கிட்டு
இங்க வா, இங்க வா, காட்டுறாங்க வா.
காடு வாங்குது, வீடு போங்குது.
இருந்தா இருக்குச்சா பாட்டி. ஏ தம்பி, ஏ எங்கடா சீச்சா எனக்கு
பாட்டை ஒரு காலத்துக்கு தொண்ணூறு வயசுலயே எங்க சின்ன ஏ செல்வராஜ ஏதோ அன்றியா ஒரு ஒரு பாட்டு பாட்டு ஆமா.
ஏ சீசா இல்லை டை வைகுந்தம் போனேன், எங்க வைகுந்தம் போனேன், எங்க லட்சுமி பாட்டியும் பார்த்தேன், பகவானையும் பார்த்தேன்.
ஆ நீங்க வாங்க.
இனிமே என்ன பண்ண தெரியுமா?
செல்வராஜ
சரி, இவங்க ரெண்டு பேரும் தந்தையா இருக்காங்க.
எங்க அப்பா அம்மா.
இவங்க ரெண்டு பேரும் எல்லாரும் கோரம் கோமா இருக்காங்க.
ஆமா ஆமா.
என் தந்தையாரை சென்று பார்க்கணும்.
கூப்பிடல, உள்ள என்ன பண்றீங்க?
சத்தியலோகத்துக்கு சத்தியலோகம் தன்னை நாடியே
ஆ
சத்தியலோகம் தன்னை நாடியே நாராயணனே.
சத்தியலோகம் தன்னை நாடியே
வாங்க வாங்க.
சத்தியலோகம் தன்னை நாடியே நாராயணனே.
தனியாக ஓடி வரானே அப்பா.
அப்பா அதுக்கு பாப்பா. ஆமா, நல்ல வரவேற்பு கொடுத்தாரா
வேகம் படைச்சு போய் எல்லாத்துக்கும் ஒரு முகம்.
ஆ
நாராயணா?
எங்க அப்பா இருக்கு நாலு பக்கமும் வந்துடா.
ஆ ஏப்பா
ஆமா, உங்க அப்பா வேணான்னா கூட உங்க அம்மா விடாது. ஏன்னு கேளு, ஆசை இல்ல. ஆ
இல்ல போய் அம்மாவை பார்க்கணும்.
ஆ, அம்மாளி பாரு, அம்மாடி பாரு,
போய் அம்மாய் பாதத்தை பணம்
ஆ
பாதத்தை படிஞ்சுன்னு வச்சுக்க சமாதானம் ஆயிடுவாங்க. ஆ, உண்மை.
எசமா இருக்கும்.
போய் கண்டிப்பா காலைப்படி காலை பிடிச்சாலும் முடி, காலை பிடிச்சாலும்
காலை காலை பிடிக்குது. எங்க பாட்டி காலை தாண்டே பிடிப்பேன்,
புடி புடி.
அதான் சொல்லு. போடு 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 போடு.
எங்க அம்மா காலில் பிடிக்க மாட்டேன். இருந்தாலும் ஒரு மரியாதை இல்லையா?
ஆமா.
பெத்த புள்ள மனசு புல்லு
ஆ
ஆமாமா.
வித்து புள்ள மனத்தை கல்லும்பாங்க.
ஆ ஆமா, பெத்த மகன்.
அது அதனால அப்பா அப்பா வந்தான் பாதமாலர் போற்றி போற்றி.
ஆ
அப்பா உந்தன் பாதமலர் போற்றி போற்றி.
ஐயா அப்பா வந்தான் பாதமாலர் போற்றி போற்றி.
ஐயா அப்பா உந்தன் பாதமலர் போற்றி போற்றி.
அடிபணிதான் நானும் இப்போ சாட்சி சாட்சி.
அடிவந்த நானும் இப்போ சாத்தி சாத்தி. அடிவந்த நானும் இப்போ.
அப்பா உன் மகனாகிய பிரம்மதேவன், பிரம்மதேவன் நீங்க தானே.
எப்பா ஆ ஆ நாரதன் ஆ
இருந்தாலும் உன் மகனாகிய நாரதன் நமஸ்காரம்
ஆ
எப்பா பேரா
தான்.
ஆ
பாதம் மனித நாரதா பாருலகில் சீரதாய்
ஆ பேர
நாரதா பார்வுலகில் சீரனா
எந்தனை பணிந்ததா இன்பமுடன் வாழ்குவாய்.
எந்தனை பணிந்ததால் இன்ப உடல் வாழ்வாய்.
இந்த வையகத்தில் வாழ்ந்திருப்பாய். எப்பா பேரா நாரதா,
ஆ
அப்பா
மகனே நாரதா,
ஆ
அப்பா ஆ அப்படியே தம்பி
எந்த பாதத்தை பணிந்தபடியால் சுகசேமமாக வாழ்ந்திருப்பாய்.
அப்படி ஆ
பாத்தியா,
அம்மாவை பார்க்கணும்.
அம்மா பாரு.
அப்பா பாரு வர கொடுத்துட்டாரு, அம்மா பாரு.
ஆமா அம்மா பார்க்கணும்.
ஆ ஆமா
ஏனென்றால் பத்து மாதம் சுமந்து பெற்றால் என் அன்னை
ஆ ஆ பத்து மாதம் சுமந்து பெற்ற
அன்னை
என்னை
பகலிரவாய் காத்திருந்து ஈன்றெடுத்தாள் என்னை.
பகலிரவாய் காத்திருந்து ஈன்றெடுத்தாய் என்னை.
என்னை
பாலூட்டி சீராட்டி சீவி சினுக்கரித்து பள்ளிக்கு சென்று வா மகனே என்று அனுப்பினாள் என்னை.
மகனே மகனே.
அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை, அவன் அடிதனை மறப்பவன் மனிதனில்லை, மண்ணில் மனிதன்.
அன்னையை
அடிதனை
மனிதனில்லை.
தாயே, அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை, தாயே தெய்வமில்லை, உன் அடிதனை மறப்பவன் மனிதனில்லை, மண்ணில் மனிதனில்லை.
தெய்வமில்லை.
பல நாளும் பட்டினியாய் கலந்திருப்பாள் அன்னை.
பத்தினியாய்
என்னை ஒருவேளை பட்டினியாய் விடவும் மாட்டாள் அன்னை.
அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை.
தாயே, தாய் தாய் திறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்லுக்கு உத்திரம் இல்லை, ஆயிரம் இருந்தாலும் உறவுகளில் அன்னை சேர்ந்தான் நம்பி இல்லைன்னாங்க.
ஆமா. ஆ ஆ அப்படியா?
உங்களுக்கு நமஸ்காரம் செய்திருக்கின்றேன், மன்னிங்க.
அப்பா வாடா என் கண்ணின் மணியே எழுந்திரு முத்தா தாடா என் கோவக்கனியே.
வாய வாய
வாடா அப்பா வாடா மகனே வாடா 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 என் கண்ணின் மணியே எழுந்திரு முத்தா தாடா என் கோவக்கனியே.
ராலை விட்டு வாடா
ஆசை மகனே ஆசை பாலா ஐயா வாடா கண்ணே வாடா வாடா என் கண்ணின் மணியே எழுந்திரு என்று முத்தா தாடா என் கோவக்கனியே. நாரதா, என்னுடைய பாதம் பணிந்துட்டால் தீர்காயுச நிரந்தரமா வாழ்வாய்.
அதான் பத்து மாதம் முந்நூறு நாள் சுமந்து வயிற்றிலே சுமந்து ரத்தத்தை பாலாக ஊட்டி அப்படி வளர்த்த தாய்க்கு பாசம் விடவில்லை.
ஆமா ஆமா ஆ இல்லை.
அந்த எங்க அப்பா இருக்க மாதிரி ஒரு வேளை குந்தி ஏஞ்சிருக்கும்.
ஆமா.
என்ன சொல்ற இப்போ ராலை வந்து கத்த முடியும்.
நாரதரே, கொண்டு வந்த கொண்டு வந்த கலகம் என்ன? கொண்டு வந்த கலகம் என்ன?
ஐயா சொல்லுமே எந்த பண்ணுமே.
நாரதரே, எங்களை நாடிய தேடி வந்த காரணம்
ஆ காரணம்
காரணம்
ஏன்டா நேற்று கலைஞர்
ஆ
ஆனா
வந்தியா பாத்தியா போயிட்டு வந்தியா
இன்னைக்கு கேட்கல வந்து
மகனேன்னு சொல்லுமா, நாரதன்
பாத்தியா?
சரி, இன்னைக்கு எதுக்கு வந்த?
சொல்லாத, மகனேன்னு கூப்பிடு.
நேற்று நடந்தாலும்
ஆமா
ஏன்டா மோனே எனக்கு இல்லையா நாரதன்?
நேற்று நடந்தாலும் மறந்துடுங்க.
ஆமா, மறந்தாச்சு.
ஆ
இன்னைக்கு வேற களம் போட்டாங்க இல்லையா?
என்ன கலகம்?
கிடையாது.
ஆ ஆ ஆமா ஆமா,
ஏனென்றால் தந்தை தாயும் எங்க பாட்டா பாட்டியும் போய் பார்த்துட்டு அன்றாடம் வணங்குவது பழக்கம்.
ஆ
அதுதான் கலகத்தை துவக்குது.
ஆ
முடிஞ்சிட்டு.
இன்னும் மட்டும் கலகமே துவங்கல.
ஆமா
சரி.
என்ன நீங்க பாட்டு அங்க போறேன் இங்க இங்க வா, எல்லாரும் உங்க வீட்டுக்கு வரல பழக்கம்.
சரி, பின்னி வந்துட்ட.
சாப்பாடு கேட்டியா?
ஆமா,
பாதமணி
புறமக்கள் அனைவருக்கும் சரி என்று புலப்பட்டார். புறமக்கள் அனைவருக்கும் சரி என்று புலப்பட்டார்.
நான் பையனுக்கு இந்த பாப்பா டிவி
புறமக்கள் அனைவருக்கும் சரி என்று புலப்பட்டார். புறமக்கள் அனைவருக்கும் சரி என்று புலப்பட்டார். அரக்கு கொள்வதாகிறேன், உங்கள் சூரன் கொள்வதாகிறேன். அரக்கு கொள்வதாகிறேன், உங்கள் சூரன் கொள்வதாகிறேன். ஆரமோகன மாலையாதியா, ஆரமோகன மாலையாதியா.
கிச்சோ ஓ
அப்பா யார பாவி கொண்ட வந்தாய்? ஐயா சாராய பட்டி வர வழக்க சார பாவி முக்கிய. ஐயா சாராய பட்டி வர வழக்க சார பாவி. ஐயா கண்ணில கால குடும்ப பாவி கண்ட பெண்ண கண்ணில கால குடும்ப பாவி கண்ட பெண்ண கரையடிப்பாய். கண்ட பெண்ண
போட்டா.
அதான் உன் அம்மாடா.
சத்தியா ஓரமா தள்ளி விடு.
எவ்வளோ பண்ண ஏண்டா கிச்சா கிச்சான்னு கூப்பிட்டு இருக்கார, கொஞ்சம் கூட காது கேட்கல உனக்கு.
கிச்சானா?
ஆமா ஆமா என்ன ஆ
ஆறு கிச்சானா? போ போ போய் சொல்ல போய். சூப்பர் பேர், அருமையான பேரு. ஏ ஏ எட்டி வராடா, அருமையான பேரு. அப்படி கூப்பிட்டா பேசுவா.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆ
அது லாஸ்ட்ல அப்படி சொன்ன பேசுவா, பேச சொல்லிப்போ.
அப்படியா?
எட்டு வரா சொல்லிப்போ. என் பேர் அதான், சூப்பர் பேரு. உங்க
மகாராஜா
எப்படி
நீ கிச்சா கிச்சான்னு கூப்பிடுறதால அவனுக்கு ரொம்ப வருத்தமா பேசுறாங்க.
எனது மந்திரி?
ஆமா, என்ன சும்மா கிச்சா கிச்சான்னு?
கிச்சா கிச்சா நின்றுட்டியே.
ஆமா, அதனால இப்ப புதுசா அவன் பேரை மாத்தி வச்சிருக்கான்.
ஓஹோ, பேரை வைத்து கூப்பிட்டால வருவாங்கறான்.
ஆஹா ஆமா, சூப்பர் பேர், ஆமா, நான் நீ ஒரே வார்த்தை சொன்னின்னு வச்சுக்க, அப்படியே உடனே உன் காலில் விழுந்துருவான்.
இல்லனா சூப்பர் பேர். ஆமா, ஊதுவான்.
ஆ, நான் சொல்றபடி நீ கூப்பிட்டுனா மாற்றமே கிடையாது.
மாத்தம் இல்லையே, அப்படியே.
என்ன பேருடா?
எட்டு எட்டு
என்ன பண்றா?
கிச்சா கிச்சாலாம் கூடுவான்.
சரி,
நீ என்ன பண்ற?
எட்டு.
ஏ எட்டி உதடான்னா உடனே காலில் விழுந்துருவான்.
காலைல ஊத்துருவான்.
அதான் அவன் பேர் மாத்தி வச்சுக்கிட்டாங்க. கிச்சா கிச்சான்னு கூப்பிட்டு இருக்காங்க.
சரி,
ஆமா,
டேய் கிட்ட வந்தவா,
எட்டி வந்துடா.
கிட்ட வரு, இங்க என்கிட்ட வந்து
என்ன என்ன பண்ற மாதிரி
கிட்ட
உடனே கிட்ட போய்
அப்படியே ஆகிறான்.
கிட்ட வந்து
படிக்கா கிட்ட போய் கூப்பிட்டா.
ஏதாவது உனக்கு அதான் சும்மா காட்டுல கிடக்கிறவனு மோட்டில் கிடக்கிறவங்க கொண்டாந்து விட்டுட்டு. யோ, இங்க உட்காந்து கூப்பிட்டா எப்படி வருவான்?
ஓஹோ,
காது கேட்காதியா?
அவன் காது கேட்காதியாவா?
அவன் மதிப்பு மரியாதை பாக்குறான்.
ஆமா,
காதுல கேட்கும் மதி.
சூப்பர் பேர்.
அடேய் அடேய், எட்டி வந்துடா.
என்னங்க?
போட்டுக்கிறா, போட்டுக்கிறா.
வாடா வாடா.
சும்மா நில்றா, சும்மா நில்றா,
பாரதி பேமணி ராஸ்கல் இவ்வாறு என் மந்திரிக்கு
அப்படி சும்மா நில்லு. கை அப்பா
இல்லை, ஆமா, எனக்கு எனக்கு மந்திரி.
மந்திரி, மந்திரிக்கு உனக்கு மந்திரி,
மந்திரி
ஆ, நாங்க மூணு பேர் இருக்கோம்.
மூணு பேர்.
இன்னும் ஒருத்தன் தான் இல்ல.
வாடா சிசை பிள்ளைகளா என்றால் ஓடி ஓடி வரணும் இல்லடா, வரணும் இல்ல.
ஆமா, கண்டிப்பா வரணும்.
அந்த பேர் சரி, வேற பேரு.
இப்ப அவன் வந்துட்டான். இப்ப காலில் வீழுங்க.
இப்ப எப்படி எப்படி என் மரியாதை கொடுத்துடா.
அவன் என்ன என்னங்க சொன்னா? என்ன சொன்ன?
இந்த பேர் சரியில்லை, வேற பேரை சொல்லி கூப்பிடியா?
நான் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் இல்லை,
எப்படி கூப்பிட்ட?
வேற பேரை கூப்பிடு.
நீ நான் எப்படி என்னை பார்த்த
எப்படி கூப்பிட்ட? நீ எப்படி கூப்பிட்டீங்க?
அதான் அம்மாளா.
எப்படி ஓங்கி ஓதுறா,
ஆ,
எட்டு
எட்டி ஓதுறா ஓச்சுட்டான்.
அப்படின்னு உழைச்சுட்டான். நீ உட்காரு.
என் மானமே
மானமே போச்சு, மான மரியாதை எல்லாம் போச்சு.
கேட்டா
சண்டை போட்டு அவனை போய் சண்டை போட்டு போ போ.
அதை பண்ணி நான் பாத்துக்கிறேன். நான்
நல்லா கேளுங்க
வாடாயா மகன வாடாக.
வாடா
படவ ராஸ்கோல் பேமானி.
நம்மளா ஆ என்ன என்ன ஒன்று ஆட்டம் அப்படின்னு ஒன்று ஒன்று கூட மூணு மௌன்ல.
ஏய் என்ன உங்க அம்மாள கம்மாளங்கிற இல்லை, அதுக்கு தானே கொண்டாந்து விட்டுட்டு கொலையில கொண்டாந்து விடுற மாதிரி நான் கேட்க வந்த மாதிரி.
ஏ என்ன உனக்கு?
ஏடா இல்லை அந்த ஆளு என்ன சொல்றான்?
ஆ
ஏ எட்டி உதறான்னா எட்டி இடம் உதைக்கிறது இல்லைன்னு.
ஐயோ சரி போய் சொல்லு போய்யா.
அவரு இந்த பேர் வேணாம், இது இந்த பேரே லாய்க்கு இல்லை.
ஆ ஆ வேற பேரு போய் சொல்லு.
ஆமா என்ன?
மகாராஜா மகாராஜா இன்னையில இருந்த அதில் ஆண்டி இருந்து போயிட்டு இன்னையில இருந்த வேற பேருங்க சூப்பர் பேர் சொல்லு.
ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன பேர்?
என்ன பேரு பாரு?
ஆ
ஓ காரி துப்புடா,
சூப்பர் பேர் இருக்க.
அருமையான பேரு.
ஆ ஆ ஆ
சபரி நீ போய் சொல்லு, உனக்கு எந்த கஷ்டமும் இல்லை, உனக்கு அரிய வியாது, அருமையான பேர் போய் சொல்லுப்பா.
ஆ எனக்கு மந்திரி வச்சிருக்கேன் தம்பி வாடா.
காரி துப்புடா வாடா உக்கால ஒரு போங்கடா.
மகாராச கிட்ட எப்படி போய் சொல்ற? இந்த பேர் மாத்தி அந்த பேர் வேணான்ட்டு இப்ப புது பேர் வச்சிருக்காங்க.
வச்சுட்டாரு.
என்ன பேருன்னு கேப்பாரு. ஏ காரி தூப்புடான்னா காலில் விழுந்துருவான்னு சொல்லு.
மகாராஜா
மகாராஜா
மகாராஜா, அந்த பேர் சரியில்லை,
மகாராஜா
மந்திரி
அந்த பேர் சரியில்லை.
அந்த பேர் சரியில்லைங்களா?
சரியில்லை.
இப்போ இப்ப புதுசா
இப்ப புதுசா பேரு
இப்ப புதுசா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல
இப்பல இருந்து நாலு நாலு முடிஞ்சு போயிரு, அஞ்சு நடந்துட்டு இருக்குது நடக்குது இருபத்தி நாலு தானா?
நான் அஞ்சு நாடகத்துக்குதா? இல்லடா இருபத்தி நாலு தாண்டா.
சரி, அந்த பேர் மாத்திட்டாரா?
ஆமா.
இப்ப இப்ப இருந்து புது பேர் வச்சுக்கிறாரா?
என்ன பேர் என்ன பேர் என்ன பேர்?
ஏ காரி துப்புடா அப்படின்னா உடனே உன் காலில் விழுந்துருவாரு.
அப்படியே காலில் விழுந்துருவான். காலில் விழுந்துருவான்.
சபா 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 சபா. அப்படியே அழைக்கலாமா? இல்ல உடனே ஓடி வந்துருவான்.
அப்படியே கூப்பிடுங்க, உடனே காலில் விழுந்துருவாரு.
நம்மளா
ஓடி ஓடி வந்துருவான்.
ஓடி ஓடி வந்துருவாரு.
தேடா பல
நீ
சரிதான்.
காரி துப்புடா மட்டும் சொன்னா போதும்.
மகாராசா நீ இங்க உட்காந்துட்டு கூப்பிட்டா காது கேட்காது, கிட்ட போய்
காது கேட்காது. கிட்ட அருகாமையில் போய்
வாடாயா மகனா வாடாங்க.
ஆமா ஏ காரி கூப்பிடான்னு அப்படியே கவுந்து விழுந்துருவான் காலில்.
காரி துப்புடா கீழே
ஆ பாரு பாரு பாரு,
மாற்றவில்லை.
மாற்றமே கிடையாது. போ.
காரி துப்புடா.
அவனா அவன்
அவனை போயிடா.
அவனையும் ஊத்து போடு, அவனையும் ஊத்து போடு. போயிடா இல்ல குழப்பல.
என்ன என்ன
அதாவது தேவருக்கே தேவருக்கே அசுரன்டா.
ஆமா ஐயோ தேவதானே ஒண்ணு உற்பத்தி பண்ணாங்க
அசுரன் அப்பேற்பட்டவன்.
மூஞ்சிரா
போடு. சத்தம்
தேவன்
என்னடா சொன்னீங்க?
வெடிக்கல வெடிக்கல.
என்னடா சொன்னீங்க?
காரி துப்புடான்னு சொன்னா அவர் சொன்ன பேர் அப்படியே இதான் சொன்னா, அதுக்கு அடிக்கிறாரு.
இதுதானே சொன்னீங்க
உன்னை நாலு அடி அடிச்சுட்டாரு.
மகாராஜா. நாலடி என்ன நாலடி?
அடிய வேற எழுப்பிட்டான்.
சரி அது விடு. நான் என்ன கேட்டு வரேன்.
இங்க போடுறா, இங்க போடுறா.
துப்பிட்டான்.
போய் துப்பிட்டான்.
மானமே போச்சு, மானமே போச்சு.
மானமே போச்சு.
சரி இது விடு.
மானம் போச்சு, மரியாதை போச்சு.
வாடா வாடா, நான் போய் திரும்பி கேட்டு வரேங்க.
போய் கட்டுவேன்.
இல்லை ஏன்டா நீ காலை ஆட்டிக்கிட்டு இருக்க?
இல்ல ஒண்ணு
ஏன்டா எங்களை கொண்டாந்து கொலையில ஆ
நான் காலையும் ஆட்டுவேன், இன்னும் வேலை ஏதோ அது ஆட்டுவேன்.
அதையும் ஆட்டுவான்.
மேல ஆட்டு ஆட்டுவேன்.
ம் ஏ என்ன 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 சமாச்சாரம்?
ஏய், இந்த பேர் லாய்க்கு இல்லைன்னு சொல்லிட்டான்.
ஆ என்ன என்ன சரி இல்லையா?
இந்த பேர் சரியில்லை, இந்த பேர் வானம்.
சரி போனா போகுது.
ஆ
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து சூப்பர் பேரு,
ஆ
ரெண்டு அக்கா பாத்துக்கா.
அருமையான பேர் சொல்லினேன்.
என்ன?
அந்த மகாராஜா வந்து என் பக்கத்துல நின்று, அடே புது பேரு, என் பேரு தெரியுமா?
ஆ ஆ இப்ப ஆ ஆ ஆ
என் பேரு காளா. அவர் கிட்ட வந்து ஏ காளா அப்படி கூப்பிட்டா பேசுவான், பேச மாட்டான்.
ஏன்னா தம்பி காலன்னா தீங்கிற பொருள்.
காளா சாப்பிட்ற பொருள்,
திங்கிற பொருள் இப்ப உதவியாது,
ஆமா, இயற்கை அவியாது.
அருமையான பொருள், நல்ல பொருள்.
இப்ப உதவியாது.
ஆ
பணம் நம்மளா
அது கிடக்கும் அம்மாளை கம்மாளங்கிற.
இல்லை ஒன்னே நீ பாடின நத்தா.
சரி தம்பிக்கு ஓடா.
மந்திரி,
உங்க மொத மந்திரியாரு இப்ப பேர் மாத்திட்டாராம்.
ஆ ஐயோ இவன் தான் மாட்டிட்டான் பாவம்.
ஓஹோ,
நீங்க கிட்ட போயிட்டு புது பேரு இப்ப இருந்து இந்த நொடியில இருந்து மாத்திட்டாரு.
புது பேரு காளா,
இந்த நொடியில இருந்து வேற ஒண்ணு தப்போ இப்போ வந்துடாத.
ஆமா, வராது வராது. இப்ப புதுசா வச்சுக்கிறாரு பேரு.
ஆமா,
ஏ காலான்னு கூப்பிட்டா உங்க காலில் விழுந்துருவாரு.
காலா.
அருமையான பேரு சொல்லு.
ஓஹோ, இது மரத்தடியில
இருக்கிற பேரு. ஆ
அங்க அங்க
புத்துக்கு மேல
ஆ
அப்படியே
காலெல்லாம் பூத்து இருக்கும்.
ஆமா
மரவா மரவா மரவா
அதை எடுத்துட்டு வந்து நான்
ஆ
வருமாட்டியா?
காட்டிலே வாழக்கூடியவன்.
ஆமா.
அதை புசித்தால் ருசியாக இருக்கும். அந்த பேர் வச்சிருக்கிறான் ருசியோட.
நல்ல நல்ல ருசியா இருக்க வாடிங்க என் மவன.
இப்ப போய் கூப்பிடுங்க. கிட்ட நின்னு கூப்பிடுங்க, எட்ட நின்னு கூப்பிடாதீங்க, காது கேட்காத அவருக்கு.
ஆமா, காது கேட்காது.
ஆமா ஆமா.
அப்படியே ஆகட்டும்.
ஆமா.
காதும் கேட்காது, தலகணமும் இருக்கு.
காலோ.
போடா எப்படா.
வாய் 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 வாய்.